Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. அதுலேயும் பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்போ நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ஒரு பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வேறு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட கட்டிகளோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை நம்ம சீரியஸாக எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம், அதுக்கப்புறமா நாங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு நம்ம ஒரு கரெக்டான ஒரு ப்ராசஸ்க்குள்ளே நம்ம போயிடுறோம். பட் இந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் சில வேறு விதமான பிரச்சனைகள் வந்து பெண்களுக்கு வரும். ஆனால் அதை வந்து அவங்க பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. அதனால கூட நமக்கு கர்ப்பம் தள்ளி போகும் அப்படிங்கிற அவேர்னஸே இல்லாமல் அதை வந்து ரொம்ப நாள் நாள்பட்ட கணக்கில் அதை வச்சுக்கிட்டு அவங்க வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதனால அவங்களுக்கு வந்து கர்ப்பமாகிறது தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது அவங்க வந்து உணர மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் என்னென்ன, எதை வந்து நீங்கள் கரெக்டாக சரி பண்ணீங்க அப்படின்னா உங்களால் ரொம்ப சீக்கிரமாக கன்சீவ் ஆக முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து hormonal imbalance problem, irregular periods, P C O D, P C O S, fibroids இந்த மாதிரி கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட கட்டிகள் எதுவாக இருந்தாலுமே அதை வந்து அவங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக நினச்சி ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு அது அதுக்கப்புறமா கன்சீவ் ஆகிறதுல ஒரு எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. ஆனால் சில பேர் வந்து சில விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுறாங்க. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அடிக்கடி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வர்றது, அதுவும் ரெக்கர் ஆகிக்கிட்டே இருக்கிறது. சில பேர்லாம் வந்து சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, அக்கா எனக்கு வந்து ஒவ்வொரு மாதமுமே வந்து இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. அதே மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டாலே அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வந்துடுது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி இந்த ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வஜைனல் இன்ஃபெக்ஷனும் அப்படி தான். இதுவும் வந்து நிறைய பேருக்கு வருது. அந்த டைமில் ஏதோ ஒரு ஆயின்மெண்ட்டோ இல்லை ஏதோ ஒரு வீவாஷோ இல்லை ஏதோ ஒரு டேப்லெட்டோ போட்டு சரி பண்ணிடுறாங்க. திருப்பி பார்த்தா திருப்பி அது வருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க அசால்ட்டாகவும் எடுத்துக்கிறாங்க. அது வருது போகுது, ஆனால் என்ன, நான் ஒரு பக்கம் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. ஆனால் உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஒரு வ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோ இல்லை ஒரு பாக்டீரியல் வஜைனோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வஜைனல் இன்ஃபெக்ஷனோ ஒரு ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன், அதை வந்து பார்த்திங்கன்னா வேறு விதமாகவும் சொல்லலாம். எப்படின்னா கேண்டிடியாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கேண்டிடா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இன்ஃபெக்ஷனோ இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களால் கன்சீவ் ஆகவே முடியாது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து உங்களோட வஜைனல் ஏரியாலையும் உங்களோட யூட்ரஸ்லேயும் இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, உள்ளே வந்து மீ அதாவது எப்போவுமே நம்மளோட பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வஜைனல் ஏரியாவில் ஒரு விதமான பிஹெச் வந்து மெயின்டைன் ஆகணும்.
அது வந்து மேக்ஸிமம் அசிடிட்டியாக இருக்கக்கூடாது. ஏன்னா அசிடிட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒருவேளை இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்ட பிறகு விந்தணுக்கள் உள்ளே போகும்போது அது சீக்கிரமாக அழிஞ்சு போயிடும். அது ரொம்ப நாள் உங்களோட கர்ப்பப்பையில் உயிர் வாழாது. இதனால உங்களால் கன்சீவ் ஆக முடியாது. பட் ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் இல்லை, உங்களோட யூட்ரஸும் சரி உங்களோட வஜனல் ஏரியாவும் ரொம்ப க்ளீனாக இருக்குது, சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னா உள்ளே போகிற விந்தணுக்கள் வந்து குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து அஞ்சு நாட்கள் கூட உயிர் வாழும். இதனால உங்களால் ரொம்ப ஈஸியாகவே கன்சீவ் ஆக முடியும். பட் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது முடியாது. அப்படிங்கிறதுனால உங்களால் கன்சீவ் ஆகவே முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு உங்களை காப்பாற்றிக்கணும். ஒருவேளை அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ தூரம் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிடணும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பெண் உறுப்பை வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும். எப்படி வந்து பெண் உறுப்பை வந்து நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம சேனலில் வந்து தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னா பெண் உறுப்பை எவ்வளோ தூரம் நம்ம க்ளீனாக வச்சுக்கணும், ஹைஜீனிக்காக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணாவே இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ்லேருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கலாம். அப்புறம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து உங்களோட யுட்ரஸையும் இந்த பெண்ணுறுப்பையும் நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களால் கன்சீவ் ஆகவே முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா ஒயிட் டிஸ்சார்ஜ். அதுவும் வந்து பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது நார்மலாக ஒரு பெண்ணோட பீரியட் சைக்கிளில் ஓவுலேஷனுக்கு முன்னாடி பின்னாடி பீரியட்ஸ் டைமில் ஒரு டீசெண்டான ஒரு அமௌண்ட்டில் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. பட் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவர் பாடி ஹீட்னாலையும் நான் சொன்ன மாதிரி அவங்களோட பெண் உறுப்புலையும் யூட்ரஸ்லையும் ஏற்படக்கூடிய அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் பிஹெச் மாற்றங்களாலையும் அவங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அது அசிடிட்டியாக இருக்கும். ஸோ இதையும் வந்து அவங்க சரி பண்ணணும் அப்படின்னா அவங்க ஃபஸ்ட்டு வந்து பாடியை நல்லா கூலிங்காக வச்சுக்கணும். எப்போவுமே பெண்கள் வந்து அவங்களோட உடம்பை எவ்வளோ தூரம் கூலிங்காக வச்சுக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் அவங்களால கன்சீவ் ஆக முடியும். அதுக்கப்புறம் அவங்களோட யுட்ரஸையும் வந்து அவங்க சுத்தமாக வச்சுக்கணும். இதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யுட்ரஸ் க்ளீனிங்க்கு நம்ம சேனலில் வந்து இது வரைக்கும் நிறைய டிப்ஸ் போட்டிருக்கோம். மலை வேம்பு, இஞ்சி சாறு எல்லாம் போட்டிருக்கோம். அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை நான் வந்து எண்ட் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு லிங்க் பண்ணுறேன். ஸோ அதை தவிர்த்து வேறு வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி உங்களோட பாடியை நீங்கள் கூலிங்காகவும் வச்சுக்கணும். அதே சமயத்தில் உங்களோட கர்ப்பப்பையும் வந்து நல்லா சுத்தமாகணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலான்னா சோற்று கற்றாழை இருக்கு இல்லையா, சோற்று கற்றாழையை மோரில் அடித்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு நாற்பத்தெட்டு நாள் கு குடிச்சிட்டு வரணும். இதனால் பார்த்திங்கன்னா உங்களோட உடம்பு வந்து நல்ல குளிர்ச்சியாகும், உங்களோட கர்ப்பப்பை வந்து நல்லா சுத்தமாகும். பட் நிறைய பேருக்கு வந்து கோல்டு இருக்கும், சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி இந்த சோற்று கற்றாழை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணணும். நீங்கள் இன்கேஸ் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்டே வந்து சோற்று கற்றாழை எடுக்கிறீங்க அப்படின்னா ஆஃப்டர் ஓவலேஷன் சோற்று கற்றாழை எடுக்கிறது வந்து அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் கிடையாது. அது வந்து கர்ப்பத்தை நான் சொன்ன மாதிரி யூட்ரஸ் அது க்ளீன் பண்ணுறதுனால கர்ப்பத்தை தங்க விடாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி உங்களோட இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு உங்களோட பாடியை நல்லா கூலிங் பண்ணிவிட்டு யூட்ரஸை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சோற்று கற்றாழையை எடுத்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் பார்த்துட்டு நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா அது நிச்சயமாக கிளிக் ஆகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம padithadhilpidithadhu சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.